Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி நகரில் இருக்கக்கூடிய வேலவன் ஸ்டோர்ஸ்க்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா தீபாவளிக்காக ஏகப்பட்ட நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஃப்ரண்டில் டிஸ்பிளேல இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்களோட கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து தான் பார்த்துட்டு இருக்கோம். ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் ஆனவுடனே இந்த மாதிரி டிஸ்பிளேல அழகாக சாரீஸ் எல்லாம் தொங்க விட்டுருக்காங்க. நம்ம சாரீஸ் வந்து பார்க்கணும் அப்படின்னா இதுலேயே நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இங்கே தொங்க விட்டுருக்காங்க. அது மட்டும் கிடையாது, ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சாரீஸ் ஆஃபரில் போட்டிருக்காங்க. இந்த ஃபெஸ்டிவலுக்காக நிறைய ஆஃபர் சாரீஸும் இருக்குது. இங்கே கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்னென்ன ப்ரைஸில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இது பார்த்துட்டு இருக்க சாரீ எல்லாமே என்டர் ஆனவுடனே ஃப்ரண்ட்ல வச்சிருக்க சாரீ தான். எல்லாமே ஆஃபரில் இருக்குது. Buy one get one free ஆஃபரில் இருக்குது. சாரீ வந்து ரொம்ப சாஃப்டாக கொடுத்துருக்காங்க. சாரியோட பல்லு ரொம்ப ரிச்சாக இருக்குது. ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப சாஃப்டான சாரீ. இதில் வந்து கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. சாரியோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இதோட பார்டர் கலர்லேயே தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப கிராண்டாக கொடுத்துருக்காங்க. அழகான சாரீ, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இதே மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்குது. கலர்ஸுமே ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிற கலர்ஸ் எல்லாமே இதில் வரக்கூடிய கலர்ஸ் தான். அழகழகான கலர்ஸ் இருக்குது. அந்த கலர்ஸில் காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ரொம்ப ட்ரெண்டிங்காக இருந்த சாரீஸ் தான். இப்போ இதெல்லாமே ஆஃபரில் போட்டிருக்காங்க இந்த ஃபெஸ்டிவல்ஸ்க்காக. ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. இந்த ஷாப்ல இருக்கக்கூடிய ஸ்டாஃப்மே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து கலெக்ஷன்ஸ் எடுத்து எடுத்து காமிக்கிறாங்க. எந்த கலெக்ஷன்ஸ் எடுத்து கேட்டாலுமே உடனே எடுத்து காமிக்கிறாங்க. நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாம் எடுத்து எடுத்து காமிச்சாங்க. நீங்களும் போய் பாருங்க, விசிட் பண்ணுங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இவங்கள்ட்ட இருக்குது. எக்கச்சக்கமான வெரைட்டி கொண்டு வந்திருக்காங்க. இவங்களோட கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே ஆஃபர்ல ஏகப்பட்ட சாரீஸ் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா buy one get one free ஆஃபர்ல இருக்கக்கூடிய சாரீ தான். 799க்கு ரெண்டு சாரீ வருது. இதோட பிளவுஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டாக வருது. ஒரு சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 400 ருபீஸ் தான் வருது. இதுலேயுமே கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக வச்சிருக்காங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்க. இதுலேயுமே 2-3 டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி 799க்குள்ளது ரெண்டு சாரியாக எடுத்துக்கலாம். எந்த சாரீஸ் வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நிறைய சாரீஸ் இங்கே டிஸ்பிளேல வச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த சாரியுமே பார்த்தீங்கன்னா buy one get one free ஆஃபர்ல தான் இருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா 799க்கு தான் வருது. இந்த சாரியில ஒன்று அந்த சாரியில ஒன்று கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இந்த சாரியுமே ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. இந்த மாடல் சாரிலையும் நிறைய வந்து கலர்ஸ் வச்சிருக்காங்க. லைட் கலர்ஸ்லையும் வச்சிருக்காங்க, டார்க் கலர்ஸ்லையும் வச்சிருக்காங்க. இதோட பார்டர் எல்லாமே ரொம்ப நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீஸ் எல்லாம் ஸ்டோன் கலெக்ஷன் சாரீ. இந்த சாரீஸும் பார்த்தீங்கன்னா buy one get one free offer தான். 999க்கு வருது. ஸ்டோன்ஸ் எல்லாமே ரொம்ப பளிச்சுன்னு இருக்குது. இந்த சாரீஸ்லேயும் நிறைய கலர்ஸ் வச்சுருக்காங்க. ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. ஃப்ரண்ட்ல டிஸ்பிளேல எல்லாமே வச்சுருக்காங்க. நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். டேரெக்டாக ஷாப்பை போய் விசிட் பண்ணுங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருந்தது.
அந்த பட்டர்ஃப்ளை டிசைனில் வந்து ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சாரியோட பல்லு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் இருக்குது. சாரியோட பாடி ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியை வந்து ஓப்பன் பண்ணி டிஸ்பிளேலையும் வச்சிருக்காங்க, போய் செக் பண்ணி பாருங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க சாரியுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டான சாரி தான். 1099 ரூபாய்க்கு ரெண்டு சாரி கொடுக்குறாங்க. ரொம்ப அழகான கலர்ஸ் இருக்குது, ரொம்ப சூப்பரான டிசைன்ஸ் இருக்குது. இந்த சாரீஸ் பார்த்தீங்கன்னா நீட்டாக ஒரு பேக்கிங்கில் வந்திருக்குது. சூப்பரான சாரீ. சாரியோட பல்லு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து கிராண்டாக கொடுத்துருக்காங்க. சாரியோட பிளவுஸுமே பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் தான் இருக்குது. சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்குது. இதுலேயுமே நிறைய வந்து நல்ல நல்ல கலர்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. நீங்கள் ஷாப்பில் போய் பாருங்கள், நிறைய டிஸ்பிளேலையும் நிறைய இருக்குது. ஸ்டோன் ஒர்க் சாரியுமே நிறைய வந்து ஆஃபரில் வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃபரில் இருக்கக்கூடிய சாரீஸ் தான். இதுலேயுமே நிறைய கலர்ஸ் இருக்குது. 999க்கு buy one get one free ஆஃபரில் இருக்குது. சாரீ வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாகவே ஒர்க் இருக்குது. இந்த சாரீஸ்லேயும் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க சாரியுமே பார்த்தீங்கன்னா ஆஃபரில் தான் இருக்குது. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா 999க்கு buy one get one free ஆஃபரில் இருக்குது. அதுவுமே ஸ்டோன் ஒர்க் சாரீ தான். ஹெவி ஒர்க் சாரீஸுமே நிறைய வந்து இங்கே ஆஃபரில் போட்டிருந்ததை பார்த்தேன். நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. டிசைன்ஸ் ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வச்சுருக்காங்க. சூப்பரான சாரீஸ் எல்லாமே ஆஃபரில் போட்டிருக்காங்க. நிறைய பேர் இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீஸ் எல்லாமே ஆஃபரில் இருக்கக்கூடிய சாரீஸ் தான். நிறைய வந்து நியூ கலெக்ஷன்ஸ் இங்கே வந்திருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க சாரியுமே ஆஃபரில் இருக்குது. Buy one get one free ஆஃபரில் தான் இருக்குது. இதுவுமே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் தான் கொடுத்துருக்காங்க. டசல்ஸோட வருது. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா 899க்கு buy one get one free ஆஃபரில் தான் வருது. இதுலையுமே ஏகப்பட்ட கலர்ஸ் வச்சிருக்காங்க. கலர்ஸ் ஒன்று ஒன்று ரொம்ப நல்லா இருக்கு. பார்டரும் சூப்பராக கொடுத்துருக்காங்க சாரியில். சாரியோட ஃபுல் வியூ பார்க்கணுன்னா இங்கே மேலே டிஸ்பிளேலேயே வச்சுருக்காங்க. இவங்க இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க பாருங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா வைர ஊசி பேட்டர்னில் வருது. இதெல்லாம் ஆஃபரில் இல்லாத சாரீ உள்ளே வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. சாரீ கலர் காம்பினேஷன் எல்லாமே சூப்பராக இருந்தது. அதெல்லாம் ரொம்ப அட்டகாசமான சாரீ. சாரியோட ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி இங்கே வச்சுருக்காங்க. இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா 1495 ருபீஸ்க்கு ரொம்ப கிராண்டாக வரக்கூடிய சாரீஸ். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர்ஸ் வச்சுருக்காங்க. கலெக்ஷன்ஸும் ஏகப்பட்டது இருக்குது. இதெல்லாம் 2000 மேலே வரக்கூடிய சாரீஸ். இதுவுமே கொஞ்சம் வைர ஊசி பேட்டர்னில் தான் வருது. சாரீஸ் ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இதுலேயும் நிறைய வந்து இங்கே பாருங்கள் எவ்வளோ குமிச்சு வச்சுருக்காங்கன்னு நிறைய பேர் இங்கே பர்ச்சேஸ் பண்ணிட்டும் இருக்கிறாங்க. நீங்களும் வந்து டி நகர் போகிறீங்கன்னா இந்த ஷாப்பை போய் விசிட் பண்ணி பாருங்க. ஏகப்பட்ட நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க இந்த தீபாவளிக்காக. இதெல்லாமே ஸ்டோன் ஒர்க் சாரீ. ஸ்டோன் ஒர்க்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய வச்சுருக்காங்க.
இதெல்லாம் ஆர்ட் சில்க் saree. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வந்து ரொம்ப அழகழகான கலர்ஸ் நிறைய இருக்குது. இப்போ வரப்போகிற ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் நிறைய பேர் இந்த மாதிரி ஆர்ட் சில்க் சாரீஸ் எல்லாம் நிறைய தேடிட்டு இருப்பீங்க. ரீசனபிளான ஒரு ப்ரைஸில் வந்து சாரீஸ் வாங்கணும் அப்படின்னா இந்த ஷாப்பை விசிட் பண்ணுங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. கலர்ஸும் ஒன்று ஒன்று அட்டகாசமான கலர்ஸ் காம்பினேஷன்ஸ்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு லுக்கில் அழகாக ஸ்டோன் ஒர்க் கொடுத்து வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த saree பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனில் வருது. ஒன் சைடு பார்டரில் வருது. ஒரு சைடு தான் பார்டர் இருக்கும், ஒரு சைடு வந்து பிளைனாக இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது. சாரியோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2395 வருது. சாரியோட பாடி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த வைர ஊசி பேட்டர்னில் தான் வருது. சாரியோட பல்லுமே ரொம்ப கிராண்டாக கொடுத்துருக்காங்க. பார்டரில் இந்த மாதிரி கொஞ்சம் வந்து ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. சாரியில் வந்து 2-3 கலர் இருக்குது. சூப்பரான கலர்ஸாக இருக்குது. இந்த ப்ளூ கலர்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. இது ஒரு டீல் ப்ளூவில் அழகாக வந்து கொஞ்சம் வந்து கோல்டு கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருந்தது. சாரியை வந்து டச் பண்ணிங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க சாரியுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டான saree தான். இதோட பார்டருமே பார்த்தீங்கன்னா அழகாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் ஒரு க்ரீன், ஒரு லைட் க்ரீனில் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த saree பார்த்தீங்கன்னா டார்க் க்ரீனில் ஒரு மாதிரி மெரூன் கலர் பார்டர். சாரியோட கலர் காம்பினேஷன்லாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. வேற லெவல் சாரினே சொல்லலாம். இந்த க்ரீன் கலர் செம்மையாக இருந்துச்சு. இது வந்து பார்டர் வந்து ஒரு மூக்கு பொடி கலர்னு சொல்லுவாங்க. சூப்பரான கலரு. சாரியோட பல்லு வந்து ரொம்ப ரிச்சாக கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து டசல்ஸோட இருக்குது. செம்ம சூப்பரான saree. இப்போ பார்த்துட்டு இருக்குது பிளவுஸ் பீஸ் தான். சாரியோட பிளவுஸில் கையில் மட்டும் சின்ன ஒரு டிசைன்ஸ் வருது. சூப்பராக இருக்குது saree. 1295க்கு இந்த saree எல்லாம் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இன்னும் இருக்குது. நீங்கள் ஷாப்பை விசிட் பண்ணுங்க. இங்கே பாருங்க, இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாம் காமிக்காங்க. நிறைய கலர்ஸ் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க saree எல்லாம் பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் saree சூப்பராக இருந்துச்சு. இதுவுமே சாஃப்டாக இருந்துச்சு. இதுலேயுமே 2 கலர் காமிச்சாங்க. சூப்பராக இருந்தது. 995 ப்ரைஸில் வருது. சூப்பராக இதே மாதிரி ஏகப்பட்ட சாரீஸ் இருக்குது. இந்த ஷாப்பை போய் விசிட் பண்ணி பாருங்க. இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் இவங்களோட ஷாப்பில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் இன்னும் நிறைய பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.